Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் காண இருக்கும் தலம் காவிரி வடகரை தலங்களுள் 48வது தலம். 48னா ஒரு மண்டலம்னு சொல்லுவோம் இல்லையா? ஒரு மண்டலமாக நாம் இறைவனை தரிசனம் செய்து கொண்டு இருக்கின்றோம். குடந்தை கோயில் நகரம் என்று போற்றப்படும் அங்கிருந்து திருவையாறு செல்லும் அந்த மார்க்கத்தில் சுமார் 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் திருவைகாவூர் அப்படின்ற தலத்தை தான் இப்பொழுது நாம் தரிசனம் செய்ய இருக்கின்றோம். தல விருட்சம் வில்வம். இறைவன் பெயருமே வில்வ வனநாதர். வில்வ ஆரண்யம், அதாவது இது வில்வ காடாக இருந்தது. இறைவனே மனம் உகந்து தான் தோன்றிய ஈஸ்வரராக இருக்கின்றார். அதனால் வில்வவனநாதர். அம்பிகைக்கு வளைக்கை நாயகி, அதாவது ஒரு தீர்க்க சுமங்கலிகள் கை நிறைய வளையல்கள் அணிந்திருப்பார்கள். அதனாலதான் அம்பிகைக்கு வளைக்கை நாயகி. அவளும் சுமங்கலி, அவளை வணங்குபவர்களையும் அந்த மாதிரி ஒரு தீர்க்க சுமங்கலியாக வாழ வைப்பாள். அம்பிகைக்கு வளைக்கை நாயகி அப்படின்ற பெயர். வேதங்கள் இறைவனிடம் வந்தனவாம். இறைவா, பிரளய காலத்துல நாங்க எங்க போறது? உலகம் அழிஞ்சிரும், அதுல இருக்கிற உயிரினங்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்ப நாங்க எங்கேயாவது பர்மனண்டா இருக்கணும் இல்லையா? ஏன்னா புது உலகத்திற்கும் வேதங்கள் தானே ஆதாரம். அப்ப நாங்க எங்க இருக்கணும்? கவலைப்படாதீங்க, நான் வில்வ ஆரண்யத்தில் எழுந்தருளும் பொழுது நீங்கள் என்னை சுற்றி 4 வில்வ மரங்களாக வாழுங்கள்னு இறைவன் சொன்ன தலம். அதனால இங்க இருக்கக்கூடிய மரங்கள் எல்லாம் வேதங்கள் என்று போற்றுகிறார்கள். தீர்த்தத்திற்கு பெயர் யம தீர்த்தம். ஒவ்வொரு திருக்கோயிலாகட்டும் மூர்த்தி, தலம், தீர்த்தம் மூன்றுமே சிறப்பாக இருக்கும். இந்த ஆலயத்து தீர்த்தத்திற்கு யம தீர்த்தம்னு பேர். ஏன்? பயங்கர சுவாரஸ்யமான ஒரு வரலாறு. வரலாறு மட்டுமல்ல, இறைவன் இன்றும் என்றும் நம்மை காப்பான் அப்படின்னு நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு புராணம். தவநிதி முனிவர் அப்படின்ற ஒரு முனிவர் சிவராத்திரி வரவிருக்கிறது. அந்த காலத்தை ஒட்டி அப்படியே கண்ணை மூடி ஆழ்ந்த தவம் இருக்கின்றார். அந்த சமயம் பார்த்து அவர் வளர்த்த ஒரு மான் அவர்கிட்ட இருந்துதான். அந்த மானை துரத்தி மானை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும்னு ஒரு வேடன் வருகின்றான். இப்ப முனிவரை காப்பாற்ற வேண்டும், முனிவரோடு இருக்கும் மானை காப்பாற்ற வேண்டும், இப்படி எல்லாம் ஒரே குழப்பத்துல இருக்கிற இறைவன் என்ன பண்ணாராம், திடீர்னு புலியா வரார். புலியா வந்த இறைவன் மானை விட்டு வேடனை துரத்த ஆரம்பித்தார். இது என்ன, நமக்கு ஏதாவது இரை கிடைக்கும்னு வந்தா நம்மை இரையாக்கி கொள்வதற்கு ஒரு புலி வருகிறதே அப்படின்னு பயந்து ஓடின வேடன்.
இதுவரை தெரியாது. ஆனா இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய சரித்திரம் சிவராத்திரி அன்று நிறைய பக்தர்கள் கேட்டிருப்பீர்கள். இந்த ஓடி வந்த வேடன் என்ன பண்ணாரு, இந்த புலிகிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு ஒரு மரத்து மேலே ஏறுறார். ஏறுவது வில்வ மரம், அது அவனுக்கு தெரியாது. வில்வ மரத்தின் கீழே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது, அதுவும் அவனுக்கு தெரியாது. தூங்கிட்டா கீழே விழுந்துருவோம், புலி நம்மளை சாப்பிட்டுடுமே, அப்ப தூங்காம இருக்க ஏதாவது ஒரு வேலை பண்ணலான்னு வில்வ மரத்தில் இருக்கும் இலைகளை எடுத்து இரவு முழுக்க கீழே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தின் மீது தன்னையும் அறியாமல் பீத்து போடுகின்றான் வேடன். இப்படி சிவராத்திரி முழுக்க வேடன் பூஜித்ததால் அவனுக்கு புண்ணியங்கள், அவனுக்கு முக்தி கிடைக்கும் பேரு இருக்கு. அடுத்த நாள் காலை அவனுக்கு மரணமா. அவன் இறக்கும் நொடி என்பதால் யமன் வந்து விட்டார். யமன் வந்து வேடனின் உயிரை எடுக்கலாம்னு வரும் பொழுது நந்தியம் பெருமான் வந்து, இல்லை இல்லப்பா, இனிமே அவர் உன்னுடைய யமதர்மம் பட்டினத்துக்கு வரமாட்டாரு, சிவலோகம் வரப்போறார். இல்ல சரியான டயத்துக்கு தானே வந்திருக்கேன். இல்ல, இரவு முழுக்க சிவராத்திரி வில்வ அர்ச்சனை அவனுக்கு சிவலோகத்தை பரிசாக கொடுத்தது, அதனால நீ கிளம்பி விடுன்னு சொன்னதால நந்தியின் பேச்சை கேட்டு தவறாக வந்ததை உணர்ந்த யமன் இந்த ஆலயத்தில் குளம் வெட்டி சிவனை வணங்கி திரும்பினாராம். அதனால இந்த ஆலயத்து தீர்த்தத்தின் பெயர் யம தீர்த்தம்னு பேரு. இந்த ஆலயத்து இறைவனை சிவராத்திரி, மகா சிவராத்திரி அன்று வணங்குவது சால சிறப்பு. ஆனால் மகா சிவராத்திரி கூட்டம் இருக்கும், இல்லை எங்கள் கோயிலை வந்து பார்க்கணும், எங்கள் ஊரில் இருக்கிற சிவனை தான் தரிசிக்கணும் அப்படின்னு இருக்கிறவங்க ஏதாவது ஒரு மாத சிவராத்திரி அன்றாவது திருவைகாவூர் வந்து வில்வநாதேஸ்வரரை வணங்கினால் வாழ்க்கையில் என்னென்ன வளங்கள் கிடைக்கும் என்று சொல்லி மாளாது. சரி, தேவார பாடல் பெற்ற தலமாயிற்றே, யாரெல்லாம் வந்தார்கள்? காழியூர் பிள்ளை, தாண்டகவேந்தர் என்று போற்றப்படும் அப்பர், வன்தொண்டர் என்று சொல்லப்படும் சுந்தரர், இவர்களால் தமிழால் இறைவன் ஆனந்தப்பட்டான். அருணகிரியார் இங்கிருக்கும் முருகப்பெருமானையும் போற்றியுள்ளார். இப்படியாக யம பயத்தையும் யமனுடைய அந்த பாவ கணக்கையும் தீர்த்து வைக்கும் திருவைகாவூருக்கு வாருங்கள். வில்வவனநாதரை வணங்கி வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.